வணக்கம். நீங்கள் பொருட்களை ஏற்றுமதி செய்கிறீர்கள் என்றால், லாஜிஸ்டிக்ஸ் என்பது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களில் ஒன்றாக இருக்கும். இந்த வீடியோவில் நாம் செய்ய முயற்சிப்பது, உங்கள் பொருட்களின் கப்பல் அனுப்பும் பணியை ஒழுங்குபடுத்தும் போது கவனிக்க வேண்டிய அம்சங்களை விளக்குவது. மேலும் உங்கள் சரக்கு அனுப்புநரின் முக்கியத்துவத்தையும் அங்கீகரிக்கப்பட்ட பொருளாதார இயக்குநர்கள் என்ற கருத்தையும் அறிமுகப்படுத்துவோம். இந்த கருத்துக்கள் சிக்கலானவை அல்ல, மேலும் நன்கு நிறுவப்பட்ட தீர்வுகள் உள்ளன. எனவே நேரத்தை வீணாக்க வேண்டாம். நீங்கள் வழங்க வேண்டிய உட்பொருட்கள் இருந்தால், முதலில் எவ்வாறு வழங்குவது என்பதை தீர்மானிக்க வேண்டும். சாலை, ரயில், கடல், விமானம் அல்லது இவை ஒன்றிணைந்ததாக இருக்கலாம். இந்த முடிவில் வேகமும் செலவும் எவ்வளவு முக்கியம் என்பதையும் நடைமுறை சாத்தியமும் கிடைப்பும் சமநிலைப்படுத்த வேண்டும். பின்னர் நீங்கள் அனுப்பும் சரக்கின் அளவை கணக்கிட வேண்டும். நீங்கள் மேற்கொள்ளும் இன்கோடெர்ம்ஸ் விலை நிர்ணய சூத்திரம் நீங்கள் எதற்காக செலுத்த வேண்டும் மற்றும் உங்கள் சரக்கு அனுப்புனர் எந்த சேவையை வழங்க வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கும். குறிப்பு: நீங்கள் எந்த விலை நிர்ணய சூத்திரத்தை தேர்வு செய்தாலும் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களின் இறங்கும் செலவை லேண்டட் காஸ்ட் கணக்கிடுவது முக்கியம். இது உங்கள் பொருட்கள் அல்லது சேவைகள் விலை போட்டியில் எவ்வளவு முன்னிலையில் உள்ளன என்பதை, நீங்கள் நேரடியாக அனைத்து இறக்குமதி செலவுகளையும் செலுத்த வேண்டியதா இல்லையா என்பதை பார்க்க உதவும். நீங்கள் எதிர்பாராத மோசமான அதிர்ச்சிகளை சந்திக்க விரும்ப மாட்டீர்கள். சரக்கு அனுப்புநர்களின் முக்கியத்துவம். சரக்கு அனுப்புனர் என்பது மூன்றாம் தரப்பு நபராக இருந்து வணிக நிறுவனங்களுக்காக சரக்குகளை ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்யும் நபர். இது ஒரு அல்லது அதற்கு மேற்பட்ட கேரியர்களுடன் ஒப்பந்தம் செய்து பொருட்களை அனுப்பும் பணியை மேற்கொள்கிறார். எனவே உங்கள் பொருட்களை உங்களிடத்திலிருந்து தேவையான இடத்திற்கு கொண்டு செல்லும் அனைத்து அம்சங்களுக்கும் அவர்கள் பொறுப்பாக இருக்க வேண்டும். உங்கள் பொருட்களை எடுத்துச் செல்லுவது ஏற்றுமதி விநியோகங்களுக்கு தெளிவாக ஒரு தேவையாகும். மேலும் பல பொருட்களுக்கு விநியோகச் செலவு முக்கியமான விலை கூறாகும். பொருட்கள் விரைவாக வந்தடைந்தால் நீங்கள் விரைவாக பணம் பெறுவீர்கள். எனவே வேகம் மிகவும் அவசியம். ஆனால் வேகமான போக்குவரத்து அதிக செலவாக இருக்கலாம். செயல்முறைகள், பாதைகள் மற்றும் கட்டணங்கள் போக்குவரத்து முறையை பொறுத்து லாரி, ரயில், விமானம் அல்லது கடல் மாறுபடும். ஏற்றுமதிகளை அனுப்புவதற்கு சர்வதேச சரக்கு முன்னோக்கிகளை பயன்படுத்துங்கள். அவர்கள் ஒவ்வொரு போக்குவரத்து விருப்பத்திற்கும் செலவுகள், முன்னணி நேரங்கள் மற்றும் பயண நேரங்களை ஒப்பிடலாம். சிறந்த விருப்பத்தை தேர்ந்தெடுத்து முன்பதிவு செய்யலாம். சரக்கு காப்பீடு பெறலாம். தேவையான ஆவணங்களை தயாரிக்கலாம். பேக்கிங், மார்க்கிங் மற்றும் லேபிளிங் தேவைகள் குறித்து உங்களுக்கு ஆலோசனை வழங்கலாம். பொருட்களை தொழிற்சாலையிலிருந்து வெளிநாட்டு இலக்கிற்கு கொண்டு செல்லலாம். வருகையின் போது சுங்கத்தை கடக்க ஏற்பாடு செய்யலாம். அவர்களின் கட்டணங்களை இறுதி விலைக்குள் சேர்க்கலாம். அங்கீகரிக்கப்பட்ட பொருளாதார இயக்குநர்கள் A E Os. உங்கள் சரக்கு முன்னோக்கியை தேர்ந்தெடுக்கும் போது அவர் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பொருளாதார இயக்குநராக இருக்கிறாரா என்பதும் கூடுதல் பரிசீலனையாகும்.
அங்கீகரிக்கப்பட்ட பொருளாதார இயக்குநர்கள் சுங்கத்தை கடக்க விரைவாகவும் எளிதாகவும் உதவ முடியும். A E O அங்கீகாரம் சுங்க வரி மற்றும் வரி இணக்கம் எளிமைப்படுத்த, பாதுகாப்பை உறுதி செய்ய மற்றும் வழங்கல் சங்கிலி அபாய மேலாண்மையை ஆதரிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கும் அவர்களது வாடிக்கையாளர்களுக்கும் எல்லை செயல்முறைகள் அதிகம் திறம்படவும் விரைவாகவும் நடைபெறும், ஏனெனில் அவர்கள் குறைந்த அபாயமாக கருதப்படுகிறார்கள். எனவே சோதனைகளால் தாமதப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு குறைவாக உள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட பொருளாதார இயக்குநர்கள் அடைவு தொடர்பான இணைப்பு கீழே வழங்கப்பட்டுள்ளது. இங்கு உங்கள் சரக்கு முன்னோக்கிக்கு பொருத்தமான அங்கீகாரம் உள்ளதா என்பதை நீங்கள் சரிபார்க்கலாம். உங்களுக்கு சரக்கு முன்னோக்கி இல்லையெனில் உங்கள் நாட்டில் தகுதியான ஒருவரை தேடலாம். ஏற்றுமதியாளர் ஆண்டு குறிப்பில் லாஜிஸ்டிக்ஸ் தகவல்கள் மற்றும் வளங்களை விரிவாக உள்ளடக்கிய ஆன்லைன் ஆதாரங்களை நீங்கள் காணலாம். இணைப்பு கீழே காட்டப்பட்டுள்ளது. பார்த்ததற்கு நன்றி. நேரடியாக என்னை தொடர்பு கொள்ள விரும்பினால் தயவுசெய்து தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் இணையதளமும் எனது மின்னஞ்சல் முகவரியும் இந்த ஸ்லைடிலும் கீழே உள்ள விளக்கத்திலும் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். மேலும் உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை வளர்க்கும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திரையில் உள்ள சப்ஸ்கிரைப் இணைப்பை கிளிக் செய்யவும். இதுக்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்கள் வீடியோவில் அறிமுகத்தில் யாராவது ஆர்வமாக இருப்பார்கள் என்று நினைத்தால் இந்த இணைப்பை அவர்களுடன் பகிரவும். அடுத்த கட்டத்திற்கு தயாராக இருந்தால் பிளேலிஸ்டில் உள்ள அடுத்த வீடியோவை பார்வையிடுங்கள். அது இங்கேயே இணைக்கப்பட்டுள்ளது.